நினைவு கூறப்படுகிறார்கள். யார் கர்த்தருடைய பட்சத்தில் நிற்கிறவர்கள் தெரியுமா? நல்ல கவனமா கேளுங்க. பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவனை முத்தம் செய்யாதிருக்கிற வாய்களை உடையவர்கள். இந்த பாகால் உள்ள எப்போ என்ட்ராச்சுன்னா யேசபேல் வந்ததும் என்ட்ராயிட்டு. ஆகாப் அந்நிய நுகத்திலே பிணைக்கப்படுகிறான். ஆகாப் ராஜா. அது நிமித்தம் யேசபேல் வருகிறாள். அவள் வரும்போது அவள் வணங்கி கொண்டிருந்த தெய்வமாகிய பாகாலை உள்ளே கொண்டு வருகிறாள். பாகாலுக்கென்று தீர்க்கதரிசிகள் எழும்புகிறார்கள். இப்போ ஜனங்கள் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிறார்கள். அநேகர் பாகாலை பின்பற்ற ஆரா ஆரம்பிக்கிறார்கள். தேசம் தேவ கோபத்துக்குள்ளாய் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல தான் எலியா மட்டும் கர்த்தருக்காய் நிற்கிறான். கர்த்தர் அவனை கர்த்தருடைய பர்வதத்தில் வரவழைத்து சொல்லுகிறார், இதே போல ஏழாயிரம் பேர் இருக்கிறாங்க, ஏழாயிரம் பேர் இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பரலோகத்தில் அவரால் நினைவு கூறப்படுகிறவர்களுக்கு மட்டும்தான் அங்க இடம். ஆமென். நாம் அவருடைய ஜனம் அவருடைய ஜனம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம், சந்தோஷம். அதே வேளையில அங்கே நாம் நினைவு கூறப்படுகிறோமா? நினைவு கூறப்படுகிறவர்களுக்கு மட்டும்தான் இடம். யார் நினைவு கூறப்படுறாங்க தெரியுமா? பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களை உடையவர்கள். இன்னும் சொல்ல வேண்டுமானால் அவர்கள் அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை வேறு ஒருவருக்கும் கொடாதவர்கள், வேறு ஒருவருக்கும் கொடாதவர்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போன்றவர்கள், தானியேல் போன்றவர்கள், மொர்தெகாய் போன்றவர்கள். உயிரே போக வேண்டி வந்தாலும் அவரே என் புகழ்ச்சி என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். எந்த ஒரு காரியத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டாங்க, காம்ப்ரமைஸ் ஆகி போக மாட்டாங்க. ஏய், இப்படி பண்ணா சில சலுகைகள் கிடைக்கும், வேண்டாது வேண்டாது. கடைசியில் நேபுகாத்நேச்சார் சொல்றான், ஒரு சான்ஸ் கூட கொடுக்கிறான், வாய்ப்பு கொடுக்கிறான். அவன் சொல்றான், ஆமென், ஏய் நீ என் தீக்கு நீ அழிய போறேன்னு சொல்லும் போது அவர் சொல்றார், அவர் எங்களை தப்புவியாமல் போனாலும், தப்புவிப்பாருங்கிற நம்பிக்கையில இல்ல, அவர் தேவன் என்கிற நம்பிக்கையில இருக்கிறான். அவர் எனக்கு செய்யறது செய்யாதது அவருடைய விருப்பம். ஆனா என்னுடைய தீர்மானம் என்ன தெரியுமா? இந்த அக்கினியிலே நான் அழிந்து போனாலும் நான் கர்த்தரை அன்றி வேறு ஒருவரை ஆராதிக்க மாட்டேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்குரிய மகிமை, கர்த்தருக்குரிய கனம், கர்த்தருக்குரிய துதி, கர்த்தருக்குரிய ஆராதனை, இதை வேறு ஒருவருக்கும் கொடாதிருக்கிறவர்கள்.